டேய் ராசே, இதுதான் உனக்கு முதல்ல கடைசியும். இன்னைக்கு என் விஷயத்துல எதுலயாவது நீ தலைக்கிட்ட அவ்வளவுதான், உன் தலையை கூட துண்டாக்க நான் துணிய மாட்டேன்டா.
என்னதே தலையை துண்டிப்பியா? ஏலே, நீ மட்டும் தைரியமான ஆம்பளை இருந்தா கத்தி எடுத்துட்டு வாடா.
ரசதி, நீ ஒரு வார்த்தை கூட பேசாத. இது அண்ணன் தம்பிக்குள்ள நடக்கிற யுத்தம். அவனை நானே நான் பாத்துக்கிறேன்.
யாரு யாருக்கு தம்பி மாமா? இந்த வெக்கங்கட்ட வீணா போன குடிகார பையன் உங்களுக்கு தம்பியா? கொஞ்சமாவது நினைச்சு பாக்கறான பாருங்க. ஏலே, நீ இப்ப வச்சு ஆண்டு அனுபவிக்கிற சொத்தெல்லாம் என் புருஷன் உனக்கு போட்ட பிச்சைடா, பிச்சைக்கார பையல. சரி போனா போது, நம்ம தங்கச்சியும் நம்ம தம்பியும் நல்லா இருக்கட்டும்னு சொல்லி எதுவும் வேணான்னு தன்மானமா என் புருஷன் எழுதி கொடுத்ததுதான்டா நீ ஊர் முழுக்க வித்து வாங்கிட்டீங்கிற.
ஏய், என்ன ஓம்பருசா ஓம்பருசான்னு ஓவரா சொல்லி காட்டிக்கிட்டு நிக்கிற? தரங்கட்ட பையன் எனக்கு அண்ணனா? சீ, என்னைக்காவது நான் சொல்லியிருக்கனா? இந்த வீணா பணம் வந்தா என்னைய தம்பி தம்பின்னு ஊர் முழுக்க தண்டார போட்டுக்கிட்டு நிக்கிறான். ராமே, நீ ரொம்ப பேசுற ராமே, மரியாதை கொடுத்து பேசுறாமே. நானும் சரி போனா போது பிள்ளை குட்டிக்காரன்னு பொறுத்து போறேன். என்னடா பொறுத்து போறேன் வெறுத்து போறேன்ட்டு நிக்கிற? வேணும்னா வாடா, ஒண்டி கொண்டு அடிச்சு பாத்துக்கலாம் வாடா. நான் உன்னை அடிச்சேன் அது உனக்கு தாண்டா அசிங்கம். ஊருக்குள்ள 1000 அண்ணன் தம்பிங்க சண்டை நடந்தாலும் இது நாள் வரைக்கும் உன்கிட்ட எதுக்கும் நான் வராம ஏன் இருந்தேன்? சரி, எல்லாரும் மாதிரியும் நம்மளும் இருந்துடக்கூடாது, அப்படி இருந்துட்டா அடுத்தவங்களுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லமேன்னு சொல்லிதான். ஆனா நீ நம்மள கேட்க யாரு இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு உன் போக்குக்கு நிக்கிற. இப்படித்தாண்டா நிப்பேன், அப்படித்தான் நிப்பேன். நான் என்ன உன்ன மாதிரி ஒண்ணு இல்லாதவனா? ஊர் முழுக்க இடம் இருக்கு எனக்கு.
இலை இலை, யார் மேல கை வச்சிருக்க? கையை எடுறா முதல்ல. அவர் சட்டையை விடுடா.
உசுறு மேல பையன் இருந்தா இனி என்கிட்ட வச்சு கதை சொல்லிவிட்டேன்.
என் கண்ணு முன்னாடியே என் புருஷ சட்டையை பிடிச்சி அவரையே மிரட்டுறியா?
ஏ ராசே, கையை எடு சொல்லிட்டேன். வாய் வார்த்தை வாய் வார்த்தையோட இருக்கட்டும். மேல கை வைக்கிற வேலைன்னு வச்சுக்கிட்டேன் அப்புறம் நல்லா இருக்காது.
அட என்ன மாமா நீங்க இந்த எடுபட்ட பையில விளக்கமத்த கொண்டு அடிச்சு துரத்தாம என்னமா இவனை நிக்க வச்சு பேசுறீங்க? இவரை முதல்ல உள்ள கூப்பிட்டு போங்க. லே எலே ராசே, நீ உள்ள வாடா. அவனுக்கு எதுவோ கேடு வந்து போய் நிக்குதுடா. அவன் தலையில ஓன விழுந்துருச்சு போல இருக்கு, அதான் வந்து இப்படி ஆடிக்கிட்டு நிக்கிறான்.
ஆமாடி கிழவி, போனா வந்திருக்கு, என் தலையில இல்ல உன் மோகன் தலையில.
நீ உள்ள பாக்க மாமா, நான் பாத்துக்கிறேன்.
இம்மா இம்மா, அவன் ஆம்பளை பார்க்காம என்னையே அடிக்க கை நோக்குற, நீ போய் எதுக்குமா? கொஞ்சமாவது மைனின்னு மரியாதை கொடுத்து பேசுறேன், நான் வாடி போடிங்கிற அவகிட்ட வச்சுக்காத. என்னடா வா,
மரியாதை இவங்கிட்ட என்ன மரியாதை? இவன் லட்சணம் தான் நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடுச்சே. அப்புறம் என்ன? எத்த உள்ளுக்குள்ள இருக்கிற விளக்க வச்சு கொண்டு வாங்க. இவனை ஓட விட வெளியே துரத்துனாதான் என் மனசு ஆறும்.
எங்க துரத்தடி பாக்கலாம், துரத்து பாக்கலாம். நான் நினைச்சா உன்னை உட்கார இடம் கூட இல்லாம நடு ரோட்ல நிக்க வைப்பேன், பாக்குறியா?
இந்தா வீணா போன வெள்ள கதவுன யார நடு ரோட்ல நிக்க வைப்ப? நிக்க வைடா பாக்கலாம், வைடா. உனக்கு தைரியம் இருந்தா நிக்க வைடா. குடிக்கார பையல குடிச்சிட்டு வந்து யாருகிட்ட என்ன பேச்சு பேசுற? இன்னொரு முறை இப்படி என் புருஷன் மேல கை வைக்கிறது, என் மாமியார் அப்படி இப்படின்னு பேசுறது, என் வீட்டு பக்கம் வர்ற வேலை வச்சுக்கிட்ட நல்ல தொடப்பல்ல பிஞ்சு போன தொடப்பத்தாலையும் செருப்பாலையும் அடிச்சு அனுப்ப உன்னை.
ஏய், என்னையே அடிச்சு கீழே தள்ளுற இருட்டி. இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க உன் புருஷனை என்ன நிலைமைக்கு ஆவறீங்கன்னு பாருங்கடி. ஊர்ல உன்னை நிம்மதியா வாழவே விட மாட்டடி.
போடா, நாங்க எல்லாத்தையும் பாத்துக்குவோம் போ.
மடி ராசத்தி, என்னமா இது? நீ போய் ஏமா அவன்கிட்ட வம்பு இழுத்துக்கிட்டு நிக்கிற?
இவன மாதிரி குடிகார பையலெல்லாம் வாயில சொல்லி திருத்த முடியாது. இப்படி நாளை குத்து குத்துனாதான் இவன் திருந்துவான். ஏமாமா என்ன மாமா, உங்க அம்மா சொன்ன மாதிரி இந்த விவகாரம் நமக்கு எதுக்கு? எங்கேயாவது போய் தொலைச்சா போதுன்னு விட வேண்டியதானே நீங்க? அந்த வீணா போனவனோட இடம் நமக்கு வேணாம் மாமா, அதை எப்படியாவது தலை மொழி விடுங்க. மடி ராசாத்தி, இல்லம்மா இல்ல, முதல்ல நானே வேணான்னு தான் சொன்னேன். ஆனா அந்த குடிகார பையன் இப்படி வீடு பூந்து என் மவனை அடிச்சு அவன் என் மவன் மேல கை வச்சுட்டான். அந்த இடத்த நம்ம வாங்கியதான் ஆகணும். அன்னைக்கு என் பிள்ளை கல்ல வந்து விழுந்து என்ன எங்களுக்கு யாரும் இல்ல, நீ தான் எங்களுக்கு எல்லாம் செய்யணும்னு சொன்னதால தானே ஏதோ வேணாண்டா மகனே எழுதி கொடுத்துட்டு வாடான்னு நான் சொன்னேன். இப்ப என் பிள்ளை இப்படி இருக்கிறதுக்கு காரணம் நான் தாமா. அப்ப நான் மட்டும் சொத்தை எழுதி கொடுக்க வேணாம், எல்லாத்தையும் நாமளே வச்சுக்கலாம்னே நானும் என் மவனை எட்ட வந்துருந்தேன்னா இன்னைக்கு அந்த நாயெல்லாம் நடு வீட்டுக்கு வந்து நின்னு பேசிருக்குமா? கொஞ்சமாவது நன்றி இருக்கா பாரு.
நன்றி கெட்ட ஜென்மம்.
அம்மா ஏம்மா விடுமா, ஏதோ குடிபோதையில வந்து கத்திக்கிட்டு போறேன் விடு. அவன் என் மேல கை வச்சும் நான் எதுக்கு அமைதியா இருக்கேன்? அவன் இப்ப நிலவரமா இல்லம்மா. இப்ப அவனை அடிச்சா அது செத்த பாம்பு அடிக்கிறதுக்கு சமானம். பொழுது விடியட்டும், அதுக்கு பருவ பேசி முடிவு பண்ணிக்கலாம். அவன் சித்தப்பன் பெரிய பண்ண 4 பேர் இருக்கானுல்ல, அவனுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு அந்த மனுஷங்க கிட்ட போய் சொல்லும். அவனுங்க என்ன முடிவு சொல்றாங்களோ அதை கேட்டுக்கோ.
ஆமா ஆமா, அவனை வந்து செய்வன பாரு அப்படியே. இவன் கூட சுத்தி இருக்கிற அவ்வளவு பேரும் எப்படா இவன் போவான், இவன் சொத்தை ஆட்டியா போடலாம்னு தான் பாக்குறாங்க. இதுல அவனுங்க வேற வந்து பஞ்சாயத்து பண்ண போறானுங்களாம். என் பிள்ளைய போட்டு அடிச்சிட்டு போயிருக்கான் பாரு, அவன் நல்லா இருப்பானா? நாசமா போயிடுவான், அவன் விளங்காம போயிடுவான். மாரியத்தா, நீதான் அவனுக்கு கணக்கு பார்க்கணும். பொழுது சாயறதுக்குள்ள அவன் போன வீட்டுக்கு போகணும்.
ஏம்மா ஏம்மா என்ன பேச்சுமா இதெல்லாம்? இதெல்லாம் பேசாத. அவனுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அதை நினைச்சு பாரு. இவன் பண்ற தப்புக்கு அவன் குடும்பம் கஷ்டப்படணுமா? குடிகார பையலா இருந்தாலும் அப்பன்னு ஒரு ஆளு வேணுமா குடும்பத்துக்கு? விடு விடு, கடவுள் எல்லாத்தையும் பார்த்து கூலி கொடுப்பாரு, விடு.
ஆமா, இவர் இப்படித்தான் பண்ணுவாரு அத்தை. இப்ப பாரு, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு அப்படியே எல்லாருக்கும் நீங்க கொடுத்துக்கிட்டே இருங்க. அதான் இப்படி உங்களை தூக்கி விட்டு மிதிக்கிறாங்க நல்லா. என்ன என்ன மைனி, அடுத்து ஒருத்தி வந்துட்டா. வாமா வா வா. என்ன என்ன எல்லாத்தையும் கேள்விப்பட்டு தானே வரேன், எல்லாத்தையும் கேள்விப்பட்டுட்டு தான் வரேன். அந்த குடிவார பையன் உன்னைய நெட்டி தள்ளி போட்டானமே. அதான் எல்லாம் தெரியுதுல, அப்புறம் என்ன வந்து இங்க கேள்வி வேற கேக்குற கேள்வி. வாமா, ரொம்ப கவலையா வந்திருப்பேன், ஒரு கப்பு சூடா காபி போடுறேன், குடிச்சிட்டு போ. அவனை சும்மா விட்ட அன்னைக்கே அவன் என்கிட்டயும் தாமரைகிட்டையும் சண்டை வாங்கும் போது நானே அவன் தலையை விட்டுட்டு ஜெயிலுக்கு போயிடலாம்னு பார்த்தேன். ஆனா கூட பிறந்த பாவத்துக்கு அவனை நான் விட்டு வச்சது. இப்ப அவன் உன்னையே அடிக்க வந்து விட்டானே. படுபாவி பையன், ஏனே இப்படி பண்ற? நம்ம குடும்பத்தையே நாசம் பண்றானே. அவனால ஊருக்குள்ள தலகாட்ட முடியல, நம்ம மான மரியாதை எல்லாம் போயிடுச்சுனே.
தங்கமயிலே விடுமா, அவன் ஏதோ புத்தி கட்டு போய் அப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு நிக்கிறான். ஏதாவது ஒரு காலத்துல நம்மளோட அருமை அவனுக்கு தெரியாமலா போயிட்டா.
என்ன ராசே, நீ உள்ள போ.
இம்மா தங்கச்சி வந்திருக்கா, அவகிட்ட பேசாம உள்ள போன சொல்றீங்க, என்ன நீ?
இனி எவனும் உனக்கு தங்கச்சியும் கிடையாது, எவனும் உனக்கு தம்பியும் கிடையாது. இவளுக்கும் இவ தம்பிக்கும் பாவம் பார்த்து நம்ம செய்யறதுக்கு என் ஒத்த பிள்ளைய நான் பலி கொடுத்துருவேனே என் மனசு பதறுதியா. நீ போயா உள்ள. மா நான் என்னம்மா பண்ணேன்? அவ பண்ணதுக்கு ஏமா என்னையும் சேர்த்து வையிற? ஏடி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீ இப்படி தாண்டி இருந்த, என்னமா திடீர்னு நல்லவளா மாறிட்ட? உன்னைய நாங்க நம்பிடணுமா? என்னத்துக்கு நீயும் உன் தம்பியும் சேர்ந்து இப்படி எல்லாம் நாடகம் நடிக்கிறீங்கன்னு தெரியலையே. இப்ப உன் தம்பிக்காரன் வந்து என் மாவன் சட்டையை பிடிச்சு இழுத்தும் போது தானே எனக்கு இதெல்லாம் நடிப்பா இருக்குமான்னு தோணுது.
எம்மா என்ன நீ? அவன் செஞ்சதுக்கு தங்கமயில என்ன பண்ணுவா? அவன் மேல எந்த தப்பும் இல்லம்மா, அவளை எதுவும் சொல்லாதம்மா. அவன் நெசமாலுமே முன்னைய மாதிரிலாம் இல்ல. இப்ப உண்மையாவே நம்ம மேல எல்லாம் பாசத்தோட தான் இருக்கா.
நடிக்கிறவங்க எப்படி வேணா நடிப்பாங்கடா. நீ வேணா ஒண்ணும் தெரியாதவனா இருக்கலாம், ஆனா ஆத்தாளுக்கு நல்ல பாம்பு எது நாக பாம்பு எதுன்னு தெரியும். இவங்களோட பேரசைக்கு என் பிள்ளைய என்னால கொடுக்க முடியாது. நீ உள்ள போயா சாமி, அம்மா பேச்சுக்கு மரியாதை கொடுக்கற மாதிரி இருந்தா உள்ள போ, இல்ல நான் வெளியே போறேன். இத்த நீங்க என்ன இவகிட்ட சும்மா கத்திக்கிட்டு நிக்கிறீங்க? விடுங்க. இப்ப நல்லவளா இருக்கா இல்ல கெட்டவளா இருக்கா ஆண்டவனுக்கு தெரியும்ல. நம்ம கிட்ட வந்து பேசும்போது நல்லத்தனமா தானே பேசுறா. இருந்தா போது அத்தை, ஒருத்தவங்களுக்கு ஒரு வாய் சோறு அள்ளி போட்டா அதுல நமக்கு ஒண்ணும் பாவம் வந்து சேர போறது கிடையாது, புண்ணியம் தான் வரப்போகுது. மைனி, அப்ப நீங்களும் என்னைய நம்பலையா மைனி?
அவனுக்காக இப்படி எல்லாரும் என்னையும் சந்தேகப்படுறீங்களா? ஐயோ, அண்ணனை அவன் அடிச்சுட்டானே, அண்ணன் நிலைமை என்ன இருக்கும், நீங்களா என்ன கவலைப்படுவீங்கன்னு நினைச்சு ஓடி வந்தேன். அந்த எனக்கு நல்ல பாடத்தை கொடுத்துட்டீங்க. எம்மா இருக்கட்டும்மா, இருக்கட்டும், நீ நினைக்கிறதுல தப்பே இல்லம்மா. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நானும் அவன மாதிரி தானே இருந்தேன். போறேம்மா, நான் போறேன். இனி நீங்களா எப்ப என்னைய வாமானு கூப்பிடுறீங்களோ அப்பதான் வருவேன். ஆ போப்பா, உன்னை யாரும் இங்க விருந்துக்கு அழைக்கல. ஓ, உன் தம்பிக்கு என்ன ஏதாச்சுன்னே போய் முதல்ல பாரு. என் புள்ள செத்துட்டா எல்லாமே உங்களுக்கு வந்துடும், சேர்ந்துக்கிட்டு தானே இப்படி எல்லாம் பண்றீங்க. எம்மா, நான் அப்படியெல்லாம் நினைச்சு கூட பார்த்தது இல்லம்மா. ஏம்மா அப்படி எல்லாம் சொல்ற? தங்கமயில நீ போ. இப்போ என்ன பிரச்சனைலாம் அது பிரச்சனையா தான் வந்து முடியும். நீ வீட்டுக்கு கிளம்பு, அண்ணன் பிறகு வந்து உங்ககிட்ட பேசுவாரு. மைனி, நீங்களாவது என்ன நம்புங்க மைனி, நான் நெசமா எந்த தப்பும் பண்ணல மைனி. ஏ கலை, எங்கடா கிளம்பிட்ட? இவ்வளவு காலையிலே சொல்லாம கொள்ளாம எங்க போற?
வெளில போகிற வேலை கொஞ்சம் இருக்குமா, போயிட்டு வரேன்.
கலை, நேத்து நைட்ல இருந்து நீங்க சாப்பிடவே இல்ல.
பசி எடுக்கல மைனி, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை.
ஏய், இப்படியெல்லாம் நீ ஒரு நாளும் இருக்க மாட்ட. என்ன ஆச்சுடா சொல்லு. மத்தியானம் நேத்து எங்கேயும் வெளில போறோம்ட்டு போனேன், அதுல இருந்து உன் முகமே சரியில்லை. என்ன நடந்தது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நேற்று மதியம் கடையில் பிரியாணி தின்னேன், அது செரிக்கல, அதனால தான் சாப்பிடவே இல்லை. மதியம் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
பொய் சொல்லாதீங்க நீங்க. உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. என்னன்னு சொல்லுங்க. எதுக்கு இப்படி சாப்பிடாம இருக்கீங்க? சாப்பிடாம இருக்கிறதால இப்ப என்ன ஆயிட போகுது? எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரியாக தான் போகுது. அதுக்காக சாப்பிடாம பட்டினி கிடந்தா பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடுமா?
மைனே அதெல்லாம் இல்லை மைனே, எனக்கு பிரச்சனைலாம் ஒன்றுமே இல்லை. நான் ஒரு முக்கியமான வேலையாக வெளியே போகிறேன், அவ்வளோதான் மைனே.
டேய், பெத்த பிள்ளைய பார்த்து அம்மாவுக்கு கண்டுபிடிக்க தெரியாதடா அவனுக்கு எதுவும் கவலை இருக்கா இல்லையானே? என்னன்னு சொல்லுடா. நீ இப்படி இருக்கிறத பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குடா. என் பிள்ளை எப்பவும் கலகலகலன்னு சிரிச்ச முகத்தோட இருப்பான், இப்ப மூஞ்ச சொங்கி போயிருக்க. ஏ சாமியே, என்னையா பிரச்சனை?
அம்மா நான் தான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்லம்மா, நீ எனக்காகலாம் ஒன்றும் கவலைப்பட வேணாம்மா.
லே, இப்ப நான் என்ன கேட்டுப்புட்டேன்? எதுக்கு இப்படி அழுவுற? கலை, என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லுங்க. ஐயோ, நான் பெத்த ராசா, ஏன் அப்படி தார தாரையா கண்ணி வடிக்கிறேன்? சாமி சொல்லு சாமி, உனக்கு என்ன சாமி கவலை? எதுவா இருந்தாலும் நான் இருக்க சாமி. என் உசுரை கொடுத்தாவது நான் சரி பண்ணுறேன் சாமி. எங்கேயாவது யாருக்கிட்டையாவது கடன் கடை வாங்கினியா சொல்லியா?
அம்மா என்னைய நம்பிலாம் எவம்மா தருவான், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
பரவ என்னையா ஏயா இப்படி இருக்க பேயரைஞ்ச மாதிரி? ஏம்மா சோதி, என்னால கேளுமா இவனை. அத்தை இவ்வளவு தூரம் கேக்குறாங்கல்ல, சொல்லுங்க. இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி அழுதுகிட்டே இருந்தா என்னன்னு சொன்னாதானே தெரியும். உங்க அண்ணனை கால் பண்ணி வர சொல்லட்டுமா?
மைனே அதெல்லாம் வேணாம், அண்ணனே பாவம் கல்யாணம் முடிச்சு இப்போதான் ட்ரைனிங்க்கு போயிருக்கான். இந்த ட்ரைனிங்கை விட்டுட்டு வந்துட்டானா அவனுக்கு மேனேஜர் போஸ்டிங் கிடைக்காது. அதெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம். நான் சோகமாக இருக்குன்னு தெரிஞ்சாலே அவன் வந்துடுவான். இதெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம். என் கஷ்டம் என்னடியே போகட்டும், யாரும் எனக்காக ஃபீல் பண்ண வேணாம். எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன்.
நாங்க எதுக்கே இருக்கோம்? உன்னைய பெத்தவன் நான் இருக்கேன், உன் அப்பா இருக்கான், உன் அண்ணங்கால இருக்கான், அந்த உன் பையன் இருக்கா. இப்படி உன்னைய கஷ்டப்பட்டு பார்க்கவா நாங்க இருக்கோம்? என்னன்னு சொல்லியா?
அம்மா அது வந்து நான் சொல்லுவேன், ஆனா நீ என்னை எதுவும் திட்டக்கூடாதும்மா. நான் ஒரு காரியம் பண்ணிட்டேம்மா, என்னை மன்னிச்சிரும்மா. எனக்கு எப்படி வாங்கிட்டு சொல்றதுனே தெரியலம்மா. நான் பண்ணது தப்பு தான், ஆனா நான் அப்படி நடக்கும்னு நினைச்சு பார்க்கலம்மா.
என்னையா பண்ண? என்ன பண்ண?
எம்மா, நேத்தி அந்த புள்ள அதான் என்னோட தங்கச்சி கனிமொழி, அந்த பிள்ளைய போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம்ட்டு போனம்மா.
அந்த பொண்ணை நீ பார்க்க போனியா?
பத்தியா கோவப்படுற பத்தியா? முழுசா கேளியம்மா.
சொல்லு.
அந்த பிள்ளைய பார்க்க போன இடத்துல பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்க பெரியம்மா எங்க ரெண்டு பெரிய பார்த்துட்டாங்கம்மா. அவங்க பார்த்துட்டு ஒரு மாதிரி பேசிட்டாங்க. அந்த பிள்ளை இனிமே என்கிட்ட பேச வேணான்னு சொல்லிடுச்சு. அதாம்மா, ஐயோ என்னால அந்த பிள்ளைக்கு கஷ்டம் வந்துடுச்சான்னு நினைச்சு ரொம்ப ஒரு மாதிரி வருத்தமா இருக்குமா. பாவமா அந்த பொண்ணு, என்னாலதாம்மா அதுக்கு கெட்ட பேரு. அவசரப்பட்டு பண்ணிட்டேம்மா, நான் அப்படி பண்ணிருக்க கூடாதுமா. அந்த பொண்ணு ஃபீல் பண்ணிச்சுன்னு சொல்லி அதை பார்க்க போனா அந்த நேரம் பார்த்து அவங்க பெரியம்மா வந்துட்டாங்கம்மா.
அதுக்காக நீ எதுக்கு இப்ப ஃபீல் பண்ற? ஏண்டி ஜோதி, உன் பெரியம்மா எதுவும் என் மவனை திட்டினாங்களா? தெரியலையே அத்தை. இப்படி ஒரு விஷயம் நடந்தது எனக்கு கலை சொல்லி தான் தெரியுது. பொய் சொல்லாத ஜோதி. நிஜமா தான் அத்தை.
மைனிக்கு எப்படிம்மா தெரியும்? மைனிக்கிட்டையும் வீட்லயும் எதுவும் சொல்ல வேணான்னு சொல்லிட்டாங்க. ஆனா எனக்கு அந்த பொண்ணை நினைச்சா பாவமா இருக்குமா. கோவப்பட்டு அவங்க அந்த பொண்ணை அடிச்சாலும் அடிப்பாங்கம்மா.
நீ எதுக்குடா அந்த பொண்ணை பார்க்க போன? தப்பெல்லாம் உன் மேலதானே இருக்கு. இப்ப பாரு அந்த பொண்ணு என்ன பாடுபடுதுன்னு தெரியல. ஜோதி, ஒரு எட்டு உன் பெரியம்மாவுக்கு போன் பண்ணி கேளமா. நான் எப்படி அத்தை இதை கேட்க முடியும்? கனி என்னமா இருக்கா ஏதா இருக்கற மாதிரி அவகிட்ட பேசுற மாதிரி கேளு. அன்னைக்கே தெரியும் இவன் அந்த பிள்ளை பின்னாடி சுத்தும் போதே நான் நினைச்சேன் ஏதோ ஒரு பிரச்சனையோட தான் வரப்போறான்னு. ஏடா வாழை சுருட்டிக்கிட்டு இருக்க மாட்டியா நீ? என்னதான் ஆடுற கூத்து ஆடினாலும் காரியம் நடக்கும் போது தான் நடக்கும். இப்படி அந்த பிள்ளை பின்னாடி போய் அந்த பிள்ளைய பார்த்தா உனக்கு கட்டி கொடுத்துருவாங்களா? உனக்கு என்ன வேலையா இருக்கு சொல்லுடா.
ஏம்மா நீ வேற ஏம்மா, நேற்று அவங்க பெரியம்மாவே நல்லா நாக்கு பிடுக்கிற மாதிரி கேள்வி நாளும் நல்லா கேட்டுக்கிட்டாங்கம்மா. இனி நீயும் என்னைய கேட்டு கஷ்டப்படுத்தாத. அதான் வேலை விஷயமா என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன். இனிமே வேலைக்கு போய் அந்த பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணுமா, அதுதான் என் ஒரே லட்சியம்.
பெத்த ஆத்தா அப்பா நாங்க இருக்கோம், எங்களுக்காக வேலைக்கு போல. நேத்து வந்தவ அவளுக்காக வேலைக்கு போற நீ. அப்ப எங்களை விட அவ உனக்கு அவ்வளவு முக்கியமா போயிட்டாளா?
ஏம்மா நீங்க அப்பா அம்மாம்மா, அவ என் கூட வாழ போறவம்மா. நீங்க சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். அவளை மாதிரி பொண்ணுங்க சொன்னதாம்மா நான் கேட்பேன்.
எப்படியோ நீ திருந்துனா சரிதான், ஏதாவது பண்ணி தொலை. அதுக்காண்டி எப்படி அழுதுகிட்டு நிக்கிறான் பாரு. டா, ஒரு பொண்ணுக்காக இப்படியே அழுவ? ஆத்தா எம்புட்டு மேலுக்கு முடியாத கடந்திருக்க. அப்பெல்லாம் ஏன பல்ல காட்டி சிரிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்கா என் மவ. இப்ப ஒரு பொட்ட பிள்ளைக்காக என் மல்ல இப்படி தேம்பி தேம்பி அழுவுதே. எப்பா இதுல இருந்தே தெரியுதுடா அந்த பிள்ளை மேல என்ன உசுரா இருக்கான்னு. நீ நல்லபடியா ஒரு வேலைக்கு மட்டும் போயிடு, அப்புறம் அவங்களோட அம்மா கையில கால விழுந்தாவது நான் உனக்கு கட்டி வச்சிடறேன், சரியா?
சரிம்மா சரி.
என்ன நீங்க இப்படி அழுதுட்டு இருக்கீங்க சின்ன பிள்ளையாட்டம்? இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம்.
அது இல்ல மைனி, கனிய நினைச்சுதான் பாவமா இருக்கு. அத
கலை, உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. கனி ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா இவ்வளோ சாதாரணமாலாம் எந்த பையனும் ஒரு பொண்ணுக்காக அழமாட்டான் தெரியுமா? ஐயோ, நம்மளால ஒரு பொண்ணோட வாழ்க்கை வீணாயிட போகுதுன்னு சொல்லிட்டு நீங்க இவ்வளோ ஃபீல் பண்றீங்களே, நிஜமாலுமே நீங்க ரொம்ப கிரேட்டுங்க. அத்தை, எல்லாம் உங்களுக்கு தான். உங்க சின்ன பையனையும் உங்க பெரிய பையனையும் நீங்க ரொம்ப அழகா வளர்த்துருக்கீங்க அத்தை. நான் என்னமோ வளர்க்குறதுல இருக்கு, பிள்ளைங்களா ஒவ்வொன்றா தானா தெரிஞ்சுக்குதுங்க. கலை, என்னோட ரூம்ல என் பர்ஸ் இருக்கு, கொஞ்சம் எடுத்துட்டு வந்து தாரீங்களா?
நான் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கேன், நீங்க என்னன்னா இப்ப போய் எனக்கு வேலை வைக்கிறீங்க. போங்க மைனி.
ஏலே போட, இன்னைக்கு தான் ஓவரா சீனை போடுறான்.
பாரு, என் கவலை யாருக்கும் புரியல. நானே என் ஆளை நினைச்சு சரியா சாப்பிடல, தூங்கல. வேலை ஒண்ணுதான் இவங்களுக்கு கேடு. பர்சு எங்கே இருக்குன்னு சொன்னாங்க, எங்க வச்சிருக்கோம்னு சொல்லல பத்திய. இப்ப நம்ம எங்க போய் தேடுறது?
ஹலோ, நீங்க தேடுற பர்ஸ் இதுவான்னு கொஞ்சம் பாக்குறீங்களா?
ஏ கனி, இங்க எப்படி?
ராம இருக்கிற இடம் தானே சீதைக்கு அழகு. அப்போ நீ எங்க இருக்கியோ அங்கதானே நானும் இருக்கணும். அதான் உன்னை தேடி வந்துட்டேன்.
நாங்காலி நாங்காலி மொத்தமா சேர்த்து இப்ப நாங்காலி.